எஸ், ஐஃபையோட அனதர் சர்ப்ரைஸ். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்றே நைட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஷூட்டிங் எடுத்ததெல்லாம் அப்படியே அழகழகாக ஒரு பிக்சராக அவங்க அந்த ஷூட்டிங் வியூலேருந்து அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த மானிட்டரில் தெரியும் இல்லையா, அந்த ஃபோட்டோ அப்படின்ட்டு. ஸோ விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து அந்த சைட்டோட லொக்கேஷன் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பேக் சைட்லாம் பார்க்கும்போது தெரியுது, ஒரு வில்லேஜ் லொக்கேஷன் சம்திங் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி வீட்டில் அதே மாதிரி ஒரு சில பிக்சர்ஸ் அவங்க வந்து பிக்சர்ஸாகவும் போட்டுட்ருக்காங்க. வீடியோவும் நிறைய டேக், அதாவது சாரி நிறைய ஷூட் எடுத்திருக்காங்க. உதாரணம் சொன்னால் வீட்டில் ஒரு ஷூட்டு கிளம்பி போகலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஷாப்பிங் மார்க்கெட் போகும்போது விட ஒருத்தர்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த சைட்டுக்கு போன மாதிரி அது மாதிரி நிறைய வியூவில் வீடியோ வரப்போகுது அப்படிங்கிறது இவங்களோட அப்டேட்ஸ் பார்க்கும்போது தெரியுது. இப்போ ஐஃபை என்ன சொல்கிறாங்கன்னா, விகா ஃபேன்ஸோட சப்போர்ட்னால ஒரு 100K, அதாவது 1 லட்சம் ரீச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ட்ரீட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு 100Kன்றாங்க. எனக்கு என்ன ஃபஸ்ட்டு தோணுச்சுன்னா, ஐஃபை வந்து ஒரு தீவிர விக்கா ஃபேன் ஆட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஆட்லாம் பண்ணுறவங்க இப்படி ரீச் ஆகும் விக்கா ஃபேன்ஸ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணதே இல்லை இவ்வளோ நாள், கரெக்டு தானே? இவங்க விஜய் காவேரி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க, விஜய்ங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அந்த இதில் நம்ம விளம்பரத்தில் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக 100K நான் அதுக்கு மேலேயே ரீச் ஆகும் விக்காவோட ஃபேன்ஸோட பவர் அப்படிங்கிறது. அவங்க ரெண்டு பேரும் திரையிலையும் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் அதே மாதிரி இது மாதிரி வீடியோவும் வரும்போது ஒவ்வொன்றுமே வந்து ஜொலிச்சிருக்கு. அது விக்கா ஃபேன்ஸோட பவர் அப்படிங்கிறதா. இருந்தாலும் இந்த வீடியோவை நம்ம இன்னொரு விஷயம் பண்ணலாம். ஆனால் ஹைப் பண்ண முடியுமானா எஸ், 5000க்கு மேலே இருக்கிறனால வீடியோவை ஹைப் பண்ண முடியும். ஸோ அவங்க போஸ்ட் பண்ணோடனே உங்கள் ஹைப்பை சேவ் பண்ணி அந்த பர்டிகுலர் இன்றைக்கி டீசர் இருக்கு இல்லையா, அந்த டீசரை ஹைப் பண்ணி ட்ரெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ லைக் பண்ணி ஹைப் பண்ணிங்கன்னா இதாகும். ஏன்னா 5000க்கு மேலே 5 லட்சத்துக்குள்ளே இருக்கிற ஃபாலோவர்ஸ் இருக்கிற வீடியோஸ் எல்லாம் ஹைப் பண்ண முடியும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே செய்யலாம், ஓகேவா? இது நம்ம விக்காக்காக செய்கிறது, இதை நான் உங்களுக்கு ஒரு நினைவூட்டுறேன். ஸோ முக்கியமான வீடியோவை ஹைப் பண்ணி ட்ரெண்ட் பண்ணணும். அது என்னோட வீடியோங்கிறதுல விக்காவது அப்படிங்கிறத நான் இவ்வளோ நாளும் பண்ணிகிட்டு இருக்கேன். அது பிரவீன் மன்னர் சார் தான் இருக்கட்டும், அசார் அவரோட தான் இருக்கட்டும், என்னோட தான் இருக்கட்டும், யார் தான் இருந்தாலும் நம்ம சரியான வீடியோவுக்கு ஹைப் பண்ணி அதை ட்ரெண்ட் பண்ணுறது நியாயமான விஷயம் அப்படிங்கிறது தான் ஒரு புரிதலுக்காக. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி 9 மணிக்கு உங்கள் ஹைப்பை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல ஹைப் கொடுக்குறோம். இல்லை ஹைப் மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ வந்து 7 நாளைக்கு இருக்கும். ஸோ அதாவது 7 நாள் ஹைப் இருக்கும். ஸோ என்றைக்கு வேணாலும் ஹைப் பண்ணலாம். பட் ஒரு ஹைப்பை வச்சுக்கோங்க இன்றைக்கி. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் நம்ம ஹைப்பை யூஸ் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோ எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.